ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to vidiyalebeautytamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேர் க்ரோத்துக்கான ஒரு சிம்பிளான ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெமடி வந்து ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் வந்து தான் நம்ம செய்ய போகிறோம். எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய சிம்பிளான ஹோம் ரெமடி. கண்டிப்பாக அது நம்ம வீட்டிலே வச்சுட்டு இருந்திருப்போம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மர் டைமில் ஹேர் க்ரோத் இல்லாமல் ஹேர் வந்து லாஸ் ஆகிட்டே இருக்கும். ரெட்டை ரெட்டையாக முடி வெட்டுக்கள் வந்து மேலே வரைக்கும் வந்துடும். நல்ல கட்டையாக இருக்க முடி வந்து ஒல்லியாகிக்கிட்டே போயிட்டுருக்கும். திக்னஸே இருக்காது. முடி பின்னவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து முடி வெள்ளையாக போயிட்டே இருக்கும். முடி வலுவலுன்னு இருந்த முடி வந்து ரொம்ப ட்ரைனஸாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த பேக் வந்து ரொம்ப ரொம்ப பூஸ்டாக இருக்கும். அதுக்கு வந்து தேங்காய் சில் எடுத்திருக்கேன். தேங்காய் சில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பல் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். தேங்காய் பல் நம்ம போடும் போது வந்து நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஹேர் நல்லா சைனியாக ஹெல்த்தியாக வச்சுக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா ஒரு கப்பளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நம்ம யூஸ் பண்ணும்போது முடி கருக்கருன்னு வளர் வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, முடி லாங்காக ஹெல்த்தியாகவும் வச்சுக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கரு கருன்னு வளர கருவேப்பிலை சாப்பிட்டா போதும், கருவேப்பிலை எடுத்துக்கிட்டால் போதும் அப்படின்னு பெரியவங்களாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இப்போது இது ரெண்டும் மட்டுமே போதும். கருவேப்பிலை, தேங்காய் இது மட்டுமே போதும். இப்போ கூடவே வந்து நம்ம தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து அரைச்சி ஜூஸ் எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஹாட் வாட்டர் போட்டும் குடிக்கலாம், நார்மல் வாட்டர் போட்டும் குடிக்கலாம். ஐஸ் வாட்டர் வந்து வேண்டாம், நார்மல் வாட்டர் இல்லைன்னா ஹாட் வாட்டர் அந்த மாதிரி மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜூஸை நம்ம குடிக்கிறது மூலியமாக வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம குடிக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். எந்த ஒரு வாமிட் அந்த மாதிரி எதுவுமே வராது, நல்லா தான் இருக்கும். இதை நம்ம குடிக்கும் போது நம்மளுக்கு ஸ்கின்னுக்குமே வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸ்கின்னை வந்து நல்லா ஃபேராக கொண்டு வரத்துக்கு, ட்ரைனஸை போக்குறதுக்கு, டார்க்னஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடியும் வந்து அந்த வேர்லேருந்து எண்டு வரைக்கும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கொண்டு வரத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த ஜூஸில் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் மோராக கூட கலந்து ஆட் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கூட குடிக்கலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.